சங்கருடைய டைரக்ஷனில் panathottam திரைப்படம் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பாடல். அந்த பாடல் தான் வந்து பேசுவது கிளியா அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகள் இருக்கும்.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா?
Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் raju பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா, கொத்து மலர் கொடியா, ஹோய் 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 ஹோய். என்னடா இது தலைவருடைய பாட்டு பாடிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்க. சங்கருடைய டைரக்ஷனில் panathottam திரைப்படம் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பாடல். அந்த பாடல் தான் வந்து பேசுவது கிளியா அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகள் இருக்கும். அது வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வந்து அந்த பாடல் வரியை எழுதிட்டுருக்காரு. அப்போ அந்த பாடல் வரிகளில் வந்து பாரிவள்ளல் மகனா சேர நாட்டு அந்த மாதிரி ஒரு வரிகள் வரும். புரட்சி தலைவரை புகழ்ந்து அந்த மாதிரி வரும். அப்போது
பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா, செந்தமிழர் நிலவா.
வந்து கே சங்கர் வந்து கண்ணதாசனை கேட்குறாரு, எங்க இது காதல் பாடல், இந்த காதல் பாடலில் வந்து உங்களுக்கு இது அரசியலை புகுத்திருக்கீங்களே, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்ணதாசன் அவர்கள் உடனே சொல்லியிருக்காரு, ஏன் இந்த பாடலில் இந்த வரிகள் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐயா அதெல்லாம் சொல்லலைங்க, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஆனால் இது அரசியல் தேவையா இது காதல் பாடலுக்கு, அதுதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது கண்ணதாசன் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, இது வந்து makkalthilagam அவருடைய படம், அவர் படத்துக்கு அவருக்கு பொருத்தமான வரிகள் தான் இது நான் எழுதியிருக்கேனே தவிர்த்து இந்த வரிகள் வேற எந்த நடிகருக்குமோ சூட் ஆகாது. ஒன்லி makkalthilagam அவர் மட்டும்தான் சூட் ஆகும். இந்த பாடல் பாருங்க, செம்ம ஹிட்டாக போகுது பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த பாடல் சரியான ஹிட். அந்த பாட்டு, அந்த பாடல் தான் பேசுவது கிளியா அப்படின்ற ஒரு பாடல். பார்த்தீங்களா? இதுதாங்க புரட்சி தலைவருக்கெல்லாம் தானாக அமையும், நம்ம சொல்லி கொடுத்தா அமையாது, தானாக அமையும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.